ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம சாயாவனம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாயாவனேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய காசிக்கு சமமான 6 தலங்களில் ஒரு தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. பூம்புகாரிலிருந்து மயிலாடுதுறை அல்லது சீர்காழி செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சாயாவனத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாயாவனேஸ்வரர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். பூம்புகாரிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. பூம்புகாரிலிருந்து மயிலாடுதுறை அல்லது சீர்காழி செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்து இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். நவகிரக தலங்களில் ஒரு தலமான திருவெண்காடு புதன் ஸ்தலத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து அமையப்பட்டிருக்கு. 63 நாயன்மார்களில் இயற்பகை நாயனாரோட அவதார தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் காணப்படுது. தமிழகத்தில் காசிக்கு சமமான 6 தலங்கள் வந்து காணப்படுது. அந்த 6 தலங்களில் ஒரு தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சாயாவனத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாயாவனேஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. ஏனைய தலங்கள் பார்த்தோம் அப்படின்னா திருவெண்காட்டில் அருள் பாலிக்கக்கூடிய சுவேதரானேஸ்வரர் ஆலயம், திருவையாறில் அருள் பாலிக்கக்கூடிய ஐயாரப்பர் ஆலயம், திருவிடைமருதூரில் அருள் பாலிக்கக்கூடிய மகாலிங்க சாமி ஆலயம், மயிலாடுதுறையில் அருள் பாலிக்கக்கூடிய மாயூரநாதர் ஆலயம், ஸ்ரீவாஞ்சியத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வாஞ்சிநாதர் ஆலயம் அப்படின்னு சொல்லி 6 தலங்கள் காசிக்கு சமமான தலங்களாக காணப்படுது. இந்த 6 தலங்களையும் வந்து நம்ம தரிசனம் செய்யும் பொழுது காசிக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலனை நமக்கு வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயங்கள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வாங்க, காசிக்கு சமமான சாயாவனத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாயாவனேஸ்வரர் ஆலயத்தை வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்கள்ல இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 9வது தலமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்கள்ல இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 9வது ஆலயமாக காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணீங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க, இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாயாவனேஸ்வரர் தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமர விநாயகர் வந்து காணப்பட்டார். கொடிமர விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து நந்தி பகவான் அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்கள்ல சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாயாவனேஸ்வரர் தரிசனம் பண்ணிடலாம். கோச்செங்க சோழ நாயனார் கட்டிய 70 மாட கோயிலில் ஒரு தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சாயாவனேஸ்வரர். சாயாவனேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலனை வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் சாயாவனேஸ்வரர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் பித்ரு தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் இந்த சாயாவனம் வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய இந்த சாயாவனேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷங்கள்லாம் நீங்கும், திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். காசிக்கு நிகராக இருக்கக்கூடிய சாயாவனத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாயாவனேஸ்வரர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களை வலம் வரலாம்.
இந்திரன் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாயாவனேஸ்வரரை வழிபாடு செய்திருக்காரு. இந்திரனோட தாய் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சாயாவனேஸ்வரர் வந்து வழிபாடு செய்திருக்காங்க. அது எல்லா வரலாறையுமே வந்து இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரும்போது விரிவான முறையில் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து நர்த்தன கணபதி வந்து காணப்படுறாரு. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. விநாயகரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ஆலயத்தோட உள்பிரகாரங்களை வலம் வரும்போது அடுத்தது வந்து தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. தட்சிணாமூர்த்தியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகள் வந்து சிறந்து விளங்கலாம். மேலும் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும். தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். சுமார் 2000 ஆண்டு பழமை வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த தலத்தில் வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது நிறைய விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. அடுத்தது லிங்கோத்பவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. லிங்கோத்பவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. லிங்கோத்பவருக்கு கீழே மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மதேவர் வந்து லிங்கோத்பவருக்கு அருகிலேயே வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் சாயாவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் குயிலினும் இனி மொழியமை என்றும் கோசாம்பாள் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வந்து அழைக்கப்படுறாங்க. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது கீழெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆள்காட்டி விரல் அளவில் வந்து வீரர்கள் வந்து போரிடக்கூடிய அந்த சிற்பங்கள்லாம் ரொம்ப அழகான முறையில் வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வரும்போது 4 மூலையிலையும் பார்த்தோம் அப்படின்னா விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல பிரம்மதேவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பிரம்மதேவரை வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலையெழுத்தே திருத்தி அமைக்கப்படும். பிரம்மதேவரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது துர்க்கையணியை வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த துர்க்கையணி செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வந்து முடிக்க போகிறோம். இந்த இடத்துலையும் விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வந்து முடிச்சாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வில்லேந்திய முருகனை வந்து தரிசனம் பண்ணிடலாம். நமக்கு வந்து எதிரி அல்லது சத்ருக்களால் ஏற்படக்கூடிய உபாதைகளை நீக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் முருகபெருமான் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நாம் செய்யும் தொழில் அல்லது பணிபுரியக்கூடிய இடத்துல நமக்கு வந்து எதிரிகளோட தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த எதிரிகளோட தொல்லை நீங்கிறதுக்காக சாயாவனம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த வில்லேந்திய முருகனை தான் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யணும். இவர் தான் சத்ரு சங்காரமூர்த்தி வில்லேந்திய முருகபெருமான். முருகபெருமானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமான் போருக்கு செல்லக்கூடிய அமைப்பில் கையில் வந்து வில்லேந்தி சத்ரு சம்ஹார மூர்த்தியாக வந்து அருள் பாலிக்கிறாரு. மேலும் முருகபெருமானோட பாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானால் வழங்கப்பட்ட வீர கன்றமணியை வந்து தன்னோட வலது காலில் வந்து அணிந்து காணப்படுறாரு. இந்த மாதிரி அமைப்புள்ள முருகபெருமானை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். எப்படி வந்து சத்ருவை வந்து சம்ஹாரம் செய்யறதுக்காக முருகபெருமான் செல்லும் பொழுது சக்தி வந்து வேல் கொடுத்து அனுப்புனாங்களோ அந்த வேலுக்கு சமமான ஆயுதமாக சிவபெருமானால் கொடுக்கப்பட்ட வீரகன்றமணியை வந்து முருகபெருமான் தன்னோட பாதத்தில் வந்து அணிந்து காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த வில்லேந்திய முருகபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும், நமக்கு எதிரியே இல்லாத நிலை வந்து ஏற்படும். சாயாவனத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சத்ரு சம்ஹார முருகபெருமானை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்றான்னு கேட்டுட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வள வருவது, மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
திருச்சாய்க்காடு, காவேரி பூம்பட்டினம் பூம்புகார் என்ற ஊரில் திருச்சாய்க்காடு என்ற இந்த காசிக்கு இணையான கோயில் இருக்கிறது. காசிக்கு இணையான கோயில் 6 கோயிலே இது ஒரு கோயில். ஸ்வேதாரண்யம், பஞ்சநதம், கௌரி மாயூரம், மத்தியார்ஜுஞ்ச, சாயாவனம், ஸ்ரீவாஞ்சியம், காட்சி சேத்திர சமான சற்று புராணம் சொல்லியிருக்கு. ஸ்வேதாரண்யம் திருவெண்காடு, பஞ்சநதம் திருவையாறு, மத்தியார்ஜுனம் திருவிடைமருதூர், மாயூரம், சாயாவனம், ஸ்ரீவாஞ்சியம். இந்த 6 ஊரும் காசிக்கு இணையான கோயில். எப்படி நமச்சிவாயத்துக்கு 5 எழுத்து உள்ளதோ அதே மாதிரி சாயாவனத்துக்கு 5 எழுத்து. சாயாவனம் சொன்னாலே நமச்சிவாயம் சொன்ன மாதிரி. அதனால அவ்வளவு பலன் சாயாவனம். எப்படி கேட்டீங்கன்னா, இது ஒரு ஜீவன் முக்தி பெற்ற சேத்திரம். 63 நாயன்மார்கள் இயற்பகை நாயனார் என்பது இந்த ஊர்லேயே பிறந்து இந்த ஊர்லேயே முக்தி பெற்றிருக்கார். அவர் வந்து நல்ல சிவபக்தர். எந்த சிவனடியார் வந்து எதை கேட்டாலும் கொடுத்துருவார். அதே மாதிரி ஒரு கொள்கை பிடிக்கூடியவர். சரி, ஒரு பக்தனுக்காக உலகத்தை காட்டலாம்னு சொல்லிட்டு பரமேஸ்வரன் பார்வதி வந்தாராம். வந்த பார்த்து நமஸ்காரம் பண்ணி பிச்சைக்கு வாங்க வீட்டிலப்பா உன் சாப்பாடு பணம் காசுக்காக வரல, நான் கேட்கிற பொருள் ஒன்றா தர முடியும்னு கேட்டாராம். தரேனாராம். நல்லா ஊதியம் பண்ணிக்க எது வேணாலும் கேட்டு தந்துருந்தாராம். என்னுடைய பொருள் அத்தனை அடியாருக்கு சொல்லி இதை கேட்டாலும் தரேனாராம். சரிப்பா உன்னுடைய மனைவி வேணும் அப்படின்னு கேட்டாராம். தந்துட்டேனாரா. கேட்ட உடனே பதில் கொடுத்துட்டேன் அப்படின்னாராம். ஒரு சந்தோஷம். திரும்ப சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணாராம். நம்ம கேட்குறோம், திரும்ப சுற்றி வந்து நமஸ்காரம் என்ன பண்ண போறான்னு தெரியல, என்னப்பா அப்படின்னா, இருக்கிற பொருள் கேட்டு இல்லாத பொருள் கொடுக்க முடியாது போயிடும், என்னுடைய விரதத்துக்கு பங்கமாக போயிடும். அதனால் ரொம்ப சந்தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அடியார் வந்திருக்காரு. பிச்சைக்கா கூப்பிட்டா ஒன்று ஒன்றா ஒன்று வேணும்னு கேட்டால் தரேன்னு சொல்லிட்டேன். எப்போ போடலாம் நம்ம அந்த காலத்தை பதிவுதார தர்மம் எப்படி கேட்டால் பக்தா சொல்லிட்டா பார்த்தீங்கன்னா கணவன் சொல்லுக்கு அடுத்த சொல்லே கிடையாது. அந்த மாதிரி காலகட்டங்கள். ஐஸ்ட்டு வந்து ஐஸ்ட்டு மோகன் சொல்லப்பா இந்த ஊர்த்தாண்ட வழி கொண்டு விட்டுட்டாராம். ஏன் ஊர்த்தாண்ட வழி கொண்டு விடணும்? அடுத்த ஒரு வழி நம்ம கூட்டு போக முடியாது இல்லையா? இந்த பேச்சுவார்த்தை நண்பர்கள் சுற்றுலான்னு தெரிஞ்சு போச்சு. இயற்கையாக தன் மனைவி தானமாக கொடுத்தான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து வழிபடிச்சிட்டான். நீ எதை வேணாலும் கொடுப்பா, சாப்பாடு கொடு, பணம் காசு கொடு, மனைவி கொடுத்தா நம்ம குலத்துக்கு அசிங்கம், அதெல்லாம் செய்யக்கூடாது புத்திமதியெல்லாம் சொல்லி பார்த்தார். என்னுடைய பொருள் என்னுடைய விரதங்கள் எனக்காக தான் நான் கொடுக்குறது யாரும் கேட்க முடியாது சார். கல்யாணம் வந்து அந்த பொண்ணு யாருக்கு சொந்தம்? கணவனுக்கு தான் சொந்தம், அவன் அப்பா அம்மாவுக்கு சொந்தம் இல்லை. அதனால் நான் கொடுத்தது கொடுத்ததான் அப்படின்னு சொல்லிட்டேன். இல்லை இல்லை நாங்கள் விடுற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் சண்டைக்கு வந்துட்டாங்க. இவர் பெரிய தனவந்தர் இல்லையா, உள்ளே போயிட்டு ஒரு வாள் எடுத்து வந்து எல்லாம் சிரச்சயம் பண்ண ஆரம்பிச்சார்.
இவர் பதறாராம். யாரு அந்த சன்னியாசி? அம்மையார் சொல்கிறார், இயற்பகையார் கொள்ளும், இயற்பகையார் பார்த்துக் கொள்வார், கவலைப்படாதீர்கள் அப்படின்னு நான் அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு போகும்போது எல்லாம் முடிஞ்சு போச்சு, சரி பாவம் எல்லையை வந்துட்டு நீ போ அப்படின்னு இவரை போய் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இவர் திரும்பி பார்க்காம வந்திருந்தான். திரும்பி பார்த்துருந்தா கதையே இல்லை, இந்த புராணமே கிடையாது. அப்போதான் ஒரு அசரி வர இயற்பை முடிவாய் ஓலம், மீண்டும் நூதிவாய் ஓலம், ஆய்விழா அன்மனை ஓலம், சேர்க்கரி நீரினை ஓலம். ஓலம்னா வாங்க அர்த்தம். கூப்பிட்றார். சரி, இங்கே யாரோ வந்து ஒரு பேர் வச்சுட்டு ஓட்டமான ஓடுறாராம். அவங்க பார்த்தா தன் மனைவி மட்டும் தான் இருக்கா, அவரை காணுமா? ஏமா போலிய போன உயிர் செஞ்சானே போகிறதுக்கு இவர் வர சொல்லிட்டு அவர் மறந்து விட்டார். இவருக்கு ஞானம் வந்து விட்டார். ஆஹா, வந்து சிவபெருமான் தான் உன்னை காட்சி கட்சி எனக்கு கழித்து சரி வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு திரும்ப பொழுது ரிஷ்வாரா காட்சி கொடுத்து மொட்டை கொடுத்தார். அந்த காட்சி தான் மேலே வா, அப்படியே போங்க, அப்படியே எடுத்து போங்க. அந்த காட்சி தான் அங்கே எழுதியிருக்கு. ரிஷ்வாரா காட்சி கொடுத்து மொட்டை கொடுத்தார். அவரால் வெட்டுண்டவர்களும் வீர சொர்க்காட்சி தான் பிரார்த்தனை இருக்குது. மாரி மாதம் உத்தர நட்சத்திரத்திற்கு அவருக்கு சிறப்பான வழிபாடுகள்லாம் நடக்குது. உற்சவம் நடந்தது. இப்போ தற்காலிகமாக நடத்தி நின்று போச்சு. திரும்ப செய்ய ஆரம்பிக்கணும். இது வந்து இதனால தான் ஜீவன் முக்தி பெற்ற சேத்திரம் சொன்னேன். இது ஒரு பார்ட். இந்திரனால் பூஜை பண்ணப்பட்ட கோயில். தேவலோகத்தில் எல்லா அனுபவிக்கலாம், மோட்சத்துக்கு கிடையாது. தேவேந்திரன் தாயார் அதிதிக்கிறவன் தினந்தோறும் பூலோகத்தில் வந்து சிவபூஜை பண்ணாங்க. தேவேந்திரன் எப்படி கேட்டால் காலம்பரை எழுந்தோன்னு அம்மா நமஸ்காரம் பண்ணும்போது அத்த காரியம் பார்க்குறது. ஒரு நாள் பார்க்கவும் அம்மா காணும், என்னம்மா அப்படி கிடையாது, இல்லைப்பா நம்மளுக்கு எல்லாம் இருக்குது, மோட்சத்துக்கு வழி கிடையாது, அதனால் பூலோகத்துக்கு போய் சிவபூஜை பண்ணி இந்த மனசு நிம்மதியாக இருந்து நாடி எடுத்துருந்தாங்களாம். அப்போ நான் வர வேண்டாமான்னு கேட்டோன்னு தாராளமாக வான்னு சொல்லிட்டு தினந்தோறும் வந்து போதுதான் சிறப்பாக சொல்லிட்டு அவங்க பாசுக்கரெல்லாம் போட்டு கட்டி அவருடைய தேரை சேர்த்து பஜ்ஜிசம் என்ற குதிரை கட்டி போட்டோன்னு போல அசைஞ்சான். அசைஞ்சு வந்தாலும் அம்பாள் சப்தமோட சாமி யாராவது வச்சுட்டார். அவர் ரெண்டு பேரும் வந்து நமஸ்காரம் பண்ணலாம். பூஜையிலே ஆத்மார்த்த பூஜை பரார்த்த பூஜை இருக்கு. ஆத்மார்த்தம்னா வீட்டில் பூஜை பண்ணி அனுகிரகம் பண்ணுறது, பரார்த்த பூஜைன்னா வந்து தரிசனம் பண்ணுறது. பரவாயில்ல தரிசனம் கொடுத்தா நான் கேட்க நீ வேணா இங்கே வந்து தரிசனம் பண்ணி கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டு தேவாலயத்துக்கு போனதாக சாயாவன புராணம் சொல்கிறது. இந்த தனியார் சன்னதி நம்ம கோயிலில் தான் இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்தால் பச்சையாக போகும்போது பைரவர் பார்த்து போகணும். காசு கிணியான கோயில் இல்லையா, அதனால் பைரவர் பார்த்து போகணும். அந்த பக்கம் தென்புறம் சிவனை பார்த்த மாதிரி இந்திரன், ஏற்பனார், சூரியன், கற்பழிக்கரசி, இந்த விக்கிரகங்கள்லாம் இங்கே இருக்குது. இதான் பாட்டு. அம்பா சப்தம் போட்டாங்க இல்லையா, கோஷிக்க தான் சம்ஸ்கிருத சப்தம். அதனால் சம்ஸ்கிருத கோஷாமால்னு பேர். தமிழில் குயிலினும் இன்மொழி அம்மைன்னு பேர். சுவாமிக்கு ரத்னச்சாயா அவனேஸ்வரர் பேர். அது எப்படி கேட்டால் இந்த பூமியோடைய பாரங்கள்லாம் ஆதிசேஷன் சிலையில் இருக்க இதிகாசங்கள் சொல்கிறது.
இது ஒரு மூமெண்ட் நின்னோன்னு அந்த அதிர்ச்சி தாங்க ரத்தத்தை கக்கினதாகும். அந்த ரத்த சாயப்படுத்தினா சாமிக்கு ரத்த சாயாவனேஸ்வரர் பேர். தடைகள் நீங்கி ராகுதேவர் சொல்றோம். சாமிக்கு அபிஷேகம் அப்படின்னா உடனடியாக தடை நிவர்த்தி ஆகும். இந்த சாமி தரிசனமாக தடை நிவர்த்தி ஆகிடும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான மூர்த்தி சுவாமி. இந்த சுவாமி மூர்த்தி பாடல்பட்ட சேர்த்த 275 ஒன்று. கோச்செங்க சோழன் காலத்து கட்டப்பட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட மாடக்கோயில் இது ஒரு கோயில். திருஞான சம்பந்தரும் அப்பர் சுவாமிகளும் பதிவு பாடியிருக்காங்க. பாடல்பட்ட சேத்திரம்
நம்ம முருகனோட சிறப்புகளை சொல்லுங்கள் சார்.
இதான் சேத்திரம்.
ஆ ம்
இந்த கோயிலில் ஒரு வளர்பிறை மதிபோல் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் முருகன் இருக்கார். சத்தம் இல்லை.
மா சத்தம் போடாதம்மா.
இந்த முருகன் வந்து போர்க்கோலத்தில் இருக்கார்.
ம்
விளக்கு எடுக்காதீங்கன்றாங்க.
ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கம்மா. ம்
கையில வில்லம் போட இருக்கார்.
ம்
அனுக்கிரக மூர்த்தியாக இருந்திருக்கார். செவ்வாய்க்கிழமை இந்த சுவாமிக்கு வேலில் வெண்டைச்சாத்தி அர்ச்சனை திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கி இல்லாத குழந்தை பாக்கி கிடைக்கும். அதற்கான வழிமுறைகள்லாம் இருக்குது. அதை செஞ்சால் நிச்சயமாக பிரார்த்தனை வெல்லும். இது விசேஷம்.
அதே மாதிரி அந்த சத்ரு சங்காரத்துக்கு, அந்த எதிரி தொல்லையை நீக்கிறதுக்கு இங்கே வழிபாடு.
இந்த சாமி தரிசனம் பண்ணாலே எதிரிகள் இருக்க மாட்டாங்க.
ம்
அதுக்கான ஹோமங்கள் அதுக்கான அர்த்தங்கள் செய்த அப்படின்னால் நிச்சயமாக நமக்கு அந்த எதிரிகள் தொல்லையெல்லாம் இருக்காது, எல்லாம் போயிடும். அதான் விசேஷம். பிரார்த்தனை வெல்லும். தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கோயிலுக்கு வர வழித்தடம் சொல்லுங்க.
அதான் போட்டுடுறாங்க எல்லாம்.
வழித்தடம், பேருந்து வழித்தடம், பேருந்து வழித்தடம்.
மயிலாடுதுறை டு பூம்புகார் பஸ், சீர்காழி டு பூம்புகார் பஸ்ஸில் சாயாவனம் என்ற ஸ்டாப்பில் இருக்கான்.
ம்
இதற்கு பழைய பெயர் திருச்சாய்க்காடு.
ம்
கோரைப்புல் காற்று பஞ்சாய் என்ற கோரைப்புல் காற்றத்தினால் திருச்சாய்க்காட்டு சென்று பேர். புராண காலத்தில் இந்த ஊர் பேர் திருச்சாய்க்காடு தான்.
ம்
இந்த காலத்தில் அது மருவி சாயாவனம் ஆயிடுச்சு.
சாயாவனம்.
இப்படி கேட்டால் தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. இந்த கோயிலுக்கு வர்றது கொஞ்சம் சிரமம் தான்.
சரி
ஆனால் மெயின் ரோட்டு தான் இருக்குது, யாரும் எட்டி பார்க்க சரிதானே?
சரி சரி சரி.
அதான் விசேஷம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைச்சாரு. அது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் கோசாம்பாள் என்றும் குயிலினும் இனி மொழியம்மை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தை இந்திரன் வந்து தன்னோட தேரில் தேவலோகம் இழுத்து செல்றதை பார்த்த அம்பாள் வந்து குரல் கொடுக்குறாங்க. அதாவது வந்து குயிலோட இனிமையாக வந்து குரல் கொடுக்குறாங்க. அதனால தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னை வந்து குயிலினும் இனி மொழியம்மை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. கோசாம்பாள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அம்பாளை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் பார்க்கலாம். காசி தலத்துக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலனை வழங்கக்கூடிய அமைப்பில் தமிழகத்தில் வந்து 6 சிவாலயங்கள் வந்து காணப்படுது. அந்த 6 சிவாலயங்கள் ஒரு தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த சாயாவனேஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. திருஞான சம்பந்தர் மற்றும் அப்பரால் வந்து தேவார பாடல் பெற்ற தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சாயாவனத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சாயாவனேஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது.
திருச்சாய்க்காடு அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தோட புராண பெயர் வந்து காணப்படுது. இந்த இடத்துல இந்திரனோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க இந்திரனை வந்து தரிசனம் பண்ணிடலாம். தேவலோகத்துல தன்னோட தாய் வந்து தினமும் இருக்கிறது இல்லை அப்படிங்கிறத அறிந்த இந்திரன் வந்து எங்க செல்றாங்கன்னு அவங்கள பின்தொடர்ந்து வரும் பொழுது இந்திரனோட தாய் இந்த சாயாவனம் ஆலயத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய சாயாவனேஸ்வரரை அனுதினம் பூஜை செய்யறதை வந்து பார்க்குறாரு. அதனாலதான் இந்திரனுக்கு வந்து இந்த இடத்துல வந்து சன்னதி வந்து காணப்படுது. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த சூரிய பகவானை நாம் ஞாயிற்றுக்கிழமையில தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சூரிய தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல இயற்பகை நாயனார் மற்றும் அவரோட மனைவி வந்து காணப்படுறாங்க. இயற்பகை நாயனார் மற்றும் அவரோட மனைவியை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. இயற்பகை நாயனாரோட அவதாரம் மற்றும் முக்தி அடைந்த தலமா இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இயற்பகை நாயனாரோட வரலாறுலாம் வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது நம்ம விரிவான முறையில் வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களாக வலம் வரோம். இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட தல வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்யறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். சுமார் 2000 ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு தேர் வந்து இந்த ஆலயத்தை வந்து இழுத்து செல்லக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படும். தேவலோகத்தை ஆண்டு கொண்டிருந்த இந்திரனோட தாய் இந்த தலத்தோட மகிமையை அறிந்து தினமும் பூலோகம் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாயாவனேஸ்வரரை வழிபாடு செய்து தான் தேவலோகம் சொல்லுவாங்க. தினமும் தன்னோட தாய் வந்து கொஞ்ச நேரம் வந்து தேவலோகத்தில் இருக்கிறதுல அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அறியணும்னு தேவேந்திரன் முற்படுறாரு. அப்போ வந்து ஒரு நாள் தன்னோட தாயை வந்து பின்தொடர்ந்து வரும்பொழுது இந்த சாயாவனத்துக்கு வந்து தன்னோட தாய் வழிபாடு செய்யறதை பார்க்குறாரு. எவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த ஆலயம் வந்து பூலோகத்தில் இருக்கக்கூடாது, தேவலோகத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திரன் வந்து இந்த ஆலயத்தை வந்து தேர் பூட்டி தேவலோகத்துக்கு வந்து எடுத்து செல்றதுக்காக முற்படுறாரு. அப்ப இந்த தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வந்து குயிலோட இனிமையா வந்து குரல் கொடுக்குறாங்க, இந்த ஆலயத்தை வந்து இந்திரன் இழுத்துட்டு போறாரு அப்படின்னு. அதனாலதான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வந்து கோசாம்பாள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அதன் பிறகு வந்து சிவபெருமான் வந்து இந்திரனுக்கு வந்து அசரீரியாக வந்து தோன்றி இந்த தலம் வந்து இங்கேயே இருக்கட்டும், நீயும் உன்னோட தாயும் வந்து இங்கேயே வந்து அனுதினம் வந்து வழிபாடு செய்யலாம், தேவலோகத்துக்கு எடுத்து செல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து அசரீரியா சொல்லிடுவாரு. சிவபெருமானோட ஆணைக்கிணங்க தேவலோகத்தில் இருக்கக்கூடிய இந்திரன் வந்து தேவலோகம் வந்து சென்றதா வந்து இந்த ஆலயத்தோட தல வரலாறு நமக்கு எடுத்து வருகிறது. மேலும் இந்த உலகத்தை வந்து சுமக்க முடியாமல் ஆதிசேஷன் வந்து ரொம்ப வந்து சிரமப்பட்டு ரத்தத்தை வந்து பீச்சி அது வந்து சிவபெருமானோட மேனியில வந்து பட்டதுனால அதனால் உண்டான சாயம் வந்து சிவபெருமான் மேலே இருக்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் வந்து சாயாவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷங்கள் அனைத்து நம்ம விட்டு நீங்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் வந்து இந்த இடத்துல விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. விநாயகருக்கு அருகிலேயே வந்து சர்ப்பங்கள் வந்து காணப்படுது. இந்த இடத்துல நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். இந்த இடத்துல வந்து மூவர் வந்து காணப்படுறாங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. மூவரையும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். 63 நாயன்மார்களில் ஒருவரான இயற்பகை நாயனார் பிறந்து வளர்ந்து முக்தி பெற்ற தலமா இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இயற்பகை நாயனாரை பற்றி இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இயற்பகை நாயனாரோட மனைவி வந்து மிக சிறந்த சிவபக்தராக வந்து காணப்பட்டாங்க.
இந்த இயற்பகை நாயனாருக்கு ஒரு கொள்கை இருக்குது. அதாவது வந்து தன்னிடம் வந்து சிவனடியார்கள் வந்து எது கேட்டாலும் அதை வந்து இல்லை அப்படின்னு சொல்லாமல் கொடுக்கக்கூடிய இயல்பு கொண்டவராக வந்து இந்த இயற்பகை நாயனார் வந்து காணப்பட்டார். இவரோட பக்தியை சோதிக்க விரும்பிய சிவபெருமான் ஒரு முறை வந்து சிவபக்தராக வந்து இவர் முன்னாடி வந்து நிற்கிறாரு. அதாவது வந்து இவர் முன்னாடி இவரோட மனைவி முன்னாடி நிற்கிறாரு. தன் முன்னாடி வந்து ஒரு சிவபக்தர் நிற்கிறாரு, அவருக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி மிகுந்த ஆவலோடு இயற்பகை நாயனார் வந்து கேட்கிறாரு. இந்த வரலாறு வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தளத்தில் வந்து அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமான முதல்ல தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தளத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமான். வள்ளி தெய்வானை சமேதராய் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த முருகபெருமானை சஷ்டியில நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது புத்திரபாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு புத்திரபாக்கியம் வந்து கிடைக்கும். திருமண தடைகள்லாம் நீங்கும். இப்போ வந்து இயற்பகை நாயனாரோட வரலாறை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். சிவபெருமான் வந்து சிவனடியார் வேடம் பூண்டு இயற்பகை நாயனார் முன்னாடி வந்து நிற்கிறாரு. தன்னிடம் வந்து சிவனடியார்கள் வந்து என்ன கேட்டாலும் இல்லை அப்படின்னு சொல்லாமல் கொடுக்கக்கூடிய இயல்பு கொண்டவராக இயற்பகை நாயனார் வந்து திகழ்றாரு. உடனே வந்து இயற்பகை நாயனார் சிவனடியார்கிட்ட கேட்குறாரு, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி. உன்னோட மனைவியை என்னிடம் வந்து அனுப்பி வை அப்படின்னு சொல்லி இயற்பகை நாயனார்கிட்ட அந்த சிவனடியார் வந்து கேட்குறாரு. உடனே வந்து சற்றும் தாமதிக்காமல் நீங்கள் உடனே என்னோட மனைவியை வந்து கூட்டிட்டு செல்லலாம் அப்படின்னு சொல்லி இயற்பகை நாயனார் வந்து சொல்லிடுறாரு. இந்த இடத்துல கஜலட்சுமி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. வெள்ளிக்கிழமையில இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த கஜலட்சுமி அன்னையை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து மேன்மை பெறும், செல்வ வளம் வந்து பெருகும், கடன் தொல்லை அனைத்து நம்மை விட்டு நீங்கும். இயற்பகை நாயனாரும் சிவனடியார் வந்து கேட்டுக்கொண்டதற்கனங்க தன்னோட மனைவியை வந்து சிவனடியாரோட அனுப்பி வைக்கிறதுக்கு வந்து அவர் வந்து சம்மதம் தெரிவிச்சிடுறாரு. இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி இயற்பகை நாயனார் சிவனடியார்கிட்ட கேட்கிறாரு. உன்னோட மனைவியை நான் கூட்டிட்டு போகும்பொழுது உன்னோட சொந்தக்காரங்க வந்து என்னிடம் வந்து தகராறு செய்யாமல் இருக்க ஊர் எல்லை வரை நீ வந்து எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்றாரு. உடனடியாக இயற்பகை நாயனாரும் அந்த சிவனடியாரை வந்து ஊர் எல்லைக்கு கூட்டிட்டு போய் விடுறாரு. ஊர் எல்லைக்கு விட்டோன்னு இப்போ நான் என்ன செய்யணும்னு கேட்கிறாரு. நீ அப்படியே திரும்பி போன்னு சொல்லிடுறாரு. உடனடியாக இயற்பகை நாயனாரும் வந்து திரும்பி செல்ல முற்படும் பொழுது வானத்தில் வந்து சிவபெருமான் தோன்றி உன்னோட பக்தியை சோதிக்கிறதுக்கு தான் நான் இவ்வாறு செய்தேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு வேண்டிய வரங்கள்லாம் வழங்குறாரு. காசிக்கு இணையான சாயாவனத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது காசிக்கே சென்று பைரவரை வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலன் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். இந்த நவகிரக மண்டபத்தில் பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்களும் வந்து இடம் மாறி வந்து காணப்படுறாங்க. சூரிய பகவானும் சந்திர பகவானும் நேருக்கு நேர் வந்து பார்த்த கோலத்தில் காணப்படுறதுனால இந்த நவகிரக மண்டபத்தில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷங்கள்லாம் நீங்கும். மேலும் சுக்கிர பகவான் வந்து கேது பகவானையும் குரு பகவான் வந்து ராகு பகவானையும் வந்து பார்த்த கோலத்தில் வந்து காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷங்கள்லாம் நீங்கும். ராகு கேது தோஷத்தால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷங்கள்லாம் நீங்கி அவங்களுக்கு வந்து மிக விரைவிலேயே வந்து திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. சாயாவனத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாயாவனேஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக ஐராவத தீர்த்தம் வந்து இந்த ஆலயத்தோட முகப்புல வந்து காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். மயிலாடுதுறை மற்றும் சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். பூம்புகாருக்கு 2 கிலோமீட்டர் முன்பாக தான் வந்து இந்த தலமானது அமையப்பட்டிருக்கு.
ஆலயத்தோட வெளியில் வந்தோம் அப்படின்னா ஐராவத தீர்த்தம் வந்து காணப்படுது. ஐராவத தீர்த்தத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.